இந்த மாதம் மாதம் இந்த 1000 ரூபா கொடுக்கறனால இப்போ இந்த 1000 ரூபா எனக்கு காணாததான். இருந்தாலும் நான் காலைல எஞ்சி கடையில் போய் வேலை பார்ப்பேன், பேப்பர் போடுவேன். பேப்பர் போட்டு காலைல காலேஜ் போவேன். ஈவினிங் வந்து பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த 1000 ரூபா திட்டத்தை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கலாம்னு சொல்லி இந்த இடத்துல நான் ஐயாட்ட சொல்லிக்கலன்னு விருப்பப்படுவேன்.
Taste Daily. Taste the Daily.
என் பேர் தங்க சொக்கலிங்கம். நான் தென்காசி டிஸ்ட்ரிக்டில் கடையநல்லூர்
யா, நடுவுல வரீங்களா? Yes.
Tenkasi டிஸ்ட்ரிக்டில் கடையநல்லூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் BA Tamil third year பண்ணிகிட்ருக்கேன். என் ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டமான ஃபேமிலி தான். அப்பா வந்து கூலி தொழில் தான். வாரத்தில் 3 நாள் தான் வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போய்ட்டு பாப்பா இருக்கா, பாப்பா படிச்சுட்டு தான் இருக்கா. அதனால் வாரத்தில் 3 நாள் வேலைக்கு போனால் அந்த ஒரு நாளைக்கு 500 ரூபா தான் சம்பளமும் கூலி தொழில் இருக்கும். அதனால் அவங்க வீட்டு செலவு பார்க்குறதுக்கே நேரம் சரியாக போயிடும். அதனால் 12th முடித்தோடனே கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக ஆகிப்போச்சு. அதனால் 12th முடித்தோடனே வேலைக்கு போயிட்டேன். நான் திருப்பூர் கம்பெனியில் வேலை பார்த்தேன். வேலைக்கு பார்த்தோன்னே திருப்பூர் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ அந்த ஸ்கீம் எனக்கு கிடையாது. அடுத்து தான் அந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வர போய் காலேஜில் அட்மிஷன் போட வந்து ஸ்கீமால் தான் அட்மிஷன் போட்டேன். இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், ஃபைனல் இயர் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஸ்கீமால் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்கீமால் எனக்கு வந்து காலேஜ் ஃபீஸும் கட்டும்போது அதை தவிர எங்கள் அப்பா 3 நாள் தான் வேலைக்கு போவாங்க, மற்ற நாள் வேலை இருக்காது. வீட்டு செலவுக்கு வந்து ரூபாலாம் நான் எடுத்து கொடுத்து என் தங்கச்சி செலவுக்கும் நான் கொடுத்துக்கிடுவேன். அதான் எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்கீமில் என்னைய மாதிரி பல ஏழை மாணவர்களுக்கு லைஃபே அப்படி சேஞ்ச் ஆகி நிறைய பேர் வேலை, என் கூட நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ வந்து காலேஜில் வந்து படிக்காங்க. அது எனக்கு ஒரு மாதிரி நல்லதாக இருக்குது. அதனால இந்த ஸ்கீம் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்கீம் கொண்டு வரலான்னு சொல்லி இந்த இடத்த சொல்லிக்கிறேன். இந்த மாதம் மாதம் இந்த 1000 ரூபா கொடுக்கறனால இப்போ இந்த 1000 ரூபா எனக்கு காணாததான். இருந்தாலும் நான் காலைல எஞ்சி கடையில் போய் வேலை பார்ப்பேன், பேப்பர் போடுவேன். பேப்பர் போட்டு காலைல காலேஜ் போவேன். ஈவினிங் வந்து பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த 1000 ரூபா திட்டத்தை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கலாம்னு சொல்லி இந்த இடத்துல நான் ஐயாட்ட சொல்லிக்கலன்னு விருப்பப்படுவேன். அவ்வளோதான். நன்றி sir.
Thank you, thank you so much.
Taste Daily. Taste the Daily.